ஹாய் வீவர்ஸ், உங்களோட ஒரு நிமிடம். இன்று நாம் மற்றவர்களை பற்றி கணிப்பதை பற்றி சிந்திப்போம். நாம் ஒருவரை அவருடைய நடை, உடை, பாவனைகளை கண்டு இவர் இப்படி இருப்பார், இவர் இப்படிப்பட்டவர் என்று சிந்திக்கிறோம். அப்படி இருக்கிறார்களா என்று சொன்னால் உலகத்திலே எல்லோரும் அப்படி இருப்பதில்லை. ஏனென்று சொன்னால் இவர் இப்படி இருப்பார், இவர் நல்லவராக இருப்பார் என்று நாம் நினைக்கும் ஒரு நபர் நாளடைவிலே அவர்களுடைய உண்மை குணம் மாறுபட்டதாக கூட இருக்க முடியும். நாம் இவர் கெட்டவராக நினைக்கும் பொழுது அவருடைய குணம் நல்ல நல் நல்ல தன்மையுடையதாக கூட இருக்க முடியும். ஆகவே நாம் ஒருவரை கணிக்கும் பொழுது அல்லது நாம் ஒருவரை சந்திக்கும் பொழுது நம்முடைய மனங்களிலே அவரை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் அவரோடு உறவாட வேண்டும், அவருடைய அன்பை பெற வேண்டும். அவர்களோடு நாளடைவிலே நாம் அவர்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் நாம் இப்படித்தான் என்று நினைத்து கொண்டு அவரிடம் பழகினா பழகிவிட்டோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக நல்ல மனிதர்களையும் கெட்ட மனிதராக்கும், கெட்ட மனிதர்களை சில நேரங்களிலே நல்லவர்களாக கூட ஆக்கிவிடும். ஆகவே நாம் ஒரு பிரச்சனையிலே ஒருவரை எங்கோ சந்திக்கிறோம், அவர் ஏதோ ஒரு பிரச்சனையிலே மிகவும் கோபக்காரராக இருக்கிறார், அவருடைய குணமே அப்படிப்பட்டது என்று நினைக்கிறோம். ஆனால் மற்றொரு விஷயங்களிலே அவர் மாறுபட்டவராக இருப்பார். ஏனென்று சொன்னால் அந்த பிரச்சனைக்குத்தான் அவருடைய கோபம். எல்லா நேரங்களிலுமே அவர் அப்படிப்பட்டவர் என்பதை நாம் தீர்மானித்தோம் என்று சொன்னால் அது நம்முடைய தவறாக வந்துவிடும். சில நேரங்களிலே சில நல்ல மனிதர்களை இழக்கக்கூடிய நேரங்களும் நமக்கு இதனால் உண்டாகிவிடும். ஆகவே மற்றவருடைய பிரச்சனையிலே ஒரு மனிதன் அணுகும் பொழுது அந்த பிரச்சனைக்கு அவர் வேறு, நாம் சென்று சந்திக்கும் பொழுது அந்த மனிதர் வேறு. ஆகவே ஒவ்வொருவரையும் நாம் புதிதாக சந்திக்கும் பொழுது நாம் நம்முடைய மனதிலே எந்த ஒரு அவரை பற்றிய கணிப்பும் இல்லாமல் சந்திப்பது சாலச் சிறந்ததாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு மனிதரை நீங்கள் புதிதாக சந்தித்தால் அவர் ஞானியாக இருப்பாரோ என்று எண்ண வேண்டுமாம். ஒரு மனிதரை ஏற்கனவே சந்தித்த ஒரு மனிதரை நீங்கள் சந்தித்தால் அவர் இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கும் மனிதராக இருப்பாரோ என்று அவர் மீது நீங்கள் அன்பு கொள்ள வேண்டுமாம். அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு மனிதரையும் காணும் பொழுது எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்தப்படுகிறது. ஆகவே நாம் மனிதர்களை சந்திக்கும் பொழுது நாம் மன மகிழ்ச்சியுடன் மனநிறைவுடன் எந்த முன் எந்த முன்கணிப்பும் இல்லாமல் சந்திப்போம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி.